தீவிரவாதி ஆதரிப்பா? யாரும் ஆங்க. சில சங்கிகள் கூட்டங்கள் சொல்லுகிறது, இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது, அது வந்து இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கு யார் ஆதரிப்பா? எங்கே வரலாறு காட்டுங்கடா. பாகிஸ்தானுக்கு வந்து இஸ்லாமியர்கள் தீவிரவாதியை ஆதரிக்காதுண்டு எப்போ ஆதரிச்சிருக்கல? எந்த காலகட்டத்திலையும் தீவிரவாதிகளை இஸ்லாமியர்கள் ஆதரித்ததில்லை, ஆதரிக்காது, ஒருபோதும் ஆதரிக்காது, என்றென்றும் ஆதரிக்காது, எப்போதும் ஆதரிக்காது. இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளுக்கு எப்போதும் எதிர்ப்பு தான் தெரிவிக்கும். இஸ்லாமியர்களும் ஈமான் உள்ள நல்ல இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய பெயரை வைத்து கொண்டு அவர்கள் வந்து தாடி வைத்து கொண்டு அவர்கள் நடக்கிற செயல்களுக்கு தக்க பதிலடி இஸ்லாமியர்களே முன்னாடி வந்து நிற்கும். இது வந்து சங்கி பொங்கி இந்துக்கள் வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு நாங்கள் வந்து முட்டாள் இல்லை. இஸ்லாமியர்கள் வந்து கார்கில் போரில் வந்து உறுதுணையாக நின்றார்கள். இஸ்லாமிய சோல்டர்களும் வந்து உயிரை தியானம் பண்ணினார்கள். கார்கில் போரில் இந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் துப்பாக்கி உயிரை விட்டார்கள். சுதந்திர காலத்தில் சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் வந்து தியாகிகள் தியாகிகள் இஸ்லாமிய தியாகிகள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து உயிரை விட்டவர்கள். வரலாறு சொல்லும் வரலாறு உண்டு. பொய்யான தகவல்களை பொய்யான செய்திகளை இந்த நியூஸ்கள் பரப்பாதீர்கள். இந்துக்களும் இந்திய இந்தியாவில் இந்துவா பெயர்கள் வந்து இந்துவா தீவிரவாதிகள் என்று இந்துக்களும் பெயர்களை வைத்து கொண்டு நான் இஸ்லாமியர் அப்பாவி இஸ்லாமியர்களை அடித்து நொறுக்கியும் சின்ன வயதில் ஐந்து வயசு பத்து வயசில் உள்ள கர்ப்பிணி பெண்களையும் கருவறுத்து கொலை செய்து போட்ட இந்துவா சங்கி பங்கிகளும் இருக்கிறார். அவங்களுக்கும் வந்து தக்க பதிலடி இந்திய அரசு கொடுக்கும். இந்திய அரசு இந்துவா முஸ்லீம் கிறிஸ்டின் யார் தீவிரவாதிகளாக இருந்தாலும் அவங்கள அடித்து நொறுக்கி அவங்கள ஒடிச்சு கட்டுங்கள். இந்துக்களுக்கும் வந்து இந்தியாவில் வந்து ஒழிக்கிறதுக்கு துணை நில்லுங்கள். இந்தியாவில் வந்து இந்துக்களும் வந்து அழிஞ்சு போவாங்க, ஒளிஞ்சு போவாங்க, ஒழிச்சு கட்டுங்கள். இந்தியாவில் வந்து இந்துக்கள் தீவிரவாதிகளாக தீவிர செய்கிற செயல்களில் ஈடுபடுறவர்களை யாராக இருந்தாலும் மதம் பேரிலும் இனம் பேரிலும் ஜாதி பேரிலும் இருக்கிற இந்துவா இந்திய தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் ஒழிச்சு கட்டுவோம். இஸ் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை பாகிஸ்தானிகளே ஒழிச்சு கட்டுனுங்கள். இந்த பாகிஸ்தான் அரசே நல்ல முடிவு எடுத்து தீவிரவாதிகளை ஒழிச்சு கட்டி போரை நிறுத்த இந்தியா துணை நிற்கும், போரை நிறுத்தும். இந்தியாவுக்கு எதிரிகள் வந்து பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை தான், பொதுமக்கள் அல்ல, பொது உடைமைகள் அல்ல. பாகிஸ்தானையே போர் தொடுத்தா இந்தியா வந்து எல்லா பொதுமக்களை க வந்து ஒரு நிமிஷம் ஆகாது பொதுமக்களை தாக்கிறதுக்கு. ஆனால் இந்திய அரசு வந்து போர் தொடுப்பது வந்து பயங்கரவாத தீவிரவாத உள்ள முகாமு ட்ரைனிங்கைத்தான் ஒடுக்கியது, போர் தொடுத்தது. போர் தொடுத்தது வந்து இந்த பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதி முகாம்களை. இதுக்கு உலக நாடுகள் அனைவரும் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்து கொள்கிறது. இந்தியாவுக்கு தர்க்க நியாயம் கிடைக்கும். அநியாயமாக டூரிஸ்டில் உள்ளவர்களை இருபத்தாறு பேரை சுற்று கொண்டு அத்துமீறி வந்த தீவிரவாதி அரக்கர்கள் கொடூரமானவர்களுக்காக பாகிஸ்தான் அரசு துணை நிற்பது முட்டாள்தனமான செயலாக, முட்டாளாக இருக்கும். தீவிரவாதத்தை தீவிரவாதிகளை பாகிஸ்தானிலே இருக்கிற தீவிரவாதிகளை ஒடுக்கி தீவிரவாதிகளை பாகிஸ்தானை அழித்து விரட்டி விட்டால் இவ்வளோ கா போர்களும் இவ்வளோ சேதங்களும் வர்றதுக்கு பாகிஸ்தானுக்கு எந்த இதாக இருக்காது. பாகிஸ்தான் வந்து உயரவும் உயரவும் பொருளாதாரமும் உயரும், நல்ல செழிப்பாக இருக்கும். அவங்க பாகிஸ்தானில் தீவிரவாதத்தை கைவிட வேண்டும், தீவிரவாதத்தை ஒழிச்சு கட்ட வேண்டும். அயோக்கியர்கள் இருந்து மத பிரிவினைகளை உண்டாக்குற இந்துவாலாம் முஸ்லீமா யாராக இருந்தாலும் மத பிரிவினைகளால் சண்டையிடுகிற அனைவரையும் தாக்கி தீவிரவாதத்தை ஒழிச்சு கட்டுவதே இந்தியாவின் அரசின் முடிவு எடுக்கும். இந்தியாவில் உள்ள சங்கி பங்கிகள் வந்து தவறான கருத்துக்கள் இஸ்லாமியர்கள் மீது திணிக்க வேண்டாம். இஸ்லாமியர்கள் ஒருபோதும் வந்து அநியாயங்களும் அக்கிரமங்களுக்கும் துணை போவாது. இது வந்து இஸ்லாமிய வேத நூலிலே எழுதப்பட்டது. இஸ்லாமிய வேத நூல்களிலே எழுதப்பட்டது. தீவிரவாதத்தால் எந்த வந்து எதுவும் செய்ய முடியாது. தீவிரவாதத்தை ஒழிப்பதே இஸ்லாமிய வேத நூலில் எழுதப்பட்டது. இஸ்லாமியர்கள் எப்போதும் தீவிரவாதத்தை நேர்மை நியாயத்துக்குத்தான் போராடுவார்கள். அதை புரிந்து கொண்டு வரலாறை தெரிந்து கொண்டு சில சங்கி பங்கிகள் பேசவும் செயல்படவும். அப்பாவி மக்களுக்கை ட்ரெயினில் போகிறவங்களை மாமிசம் சாப்பிட்றாங்க, மாட்டுக்கறி அவங்க அவங்க விருப்பத்தை அவங்கவுங்க சாப்பிட்றவங்களை எல்லாம் அடித்து நொறுக்கும் துன்புறுத்துவதும் இந்துவா தீவிரவாதிகளையும் இந்திய அரசு ஒடுக்கி அவங்களையும் தக்க தண்டனை கொடுக்கவும், அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளை குழந்தைகளும் தலித்து மக்கள் சிறுபான்மை மக்களுக்காக தீவிரவாதத்தை உண்டு பண்ணுற இந்துவா தீவிரவாதிகளும் இஸ்லாமிய தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் அமைப்புகள் வைத்து கொண்ட முகாம்களை இந்தியாவில் உள்ள முகாம்களையும் ஒழித்து கட்டுங்கள். இந்தியாவில் இருக்கிற தீவிரவாதி முகாம்களும் இந்துக்கள் வைத்திருந்தாலும் முஸ்லீம்களாக பேரை வைத்திருந்தாலும் அவங்க வைத்திருக்கிற முகாம்களையும் அடித்து ஒடிச்சு கட்டுங்கள். இந்தியாவிலேயும் முகாம்களை அடித்து ஒழிச்சு கட்டுங்கள். பாகிஸ்தானில் இருக்கிறவங்க முகாம்களை அழிக்கிற மாதிரி இந்தியாவில் உள்ள தீவிரவாத முகாம்களையும் அழித்து ஒழிச்சு கட்டுங்கள். அதில் வந்து மதம் கிடையாது, பேதம் கிடையாது, ஜாதி கிடையாது, யாரும் கிடையாது. இந்துக்கள் இருக்கிற இந்துவா தீவிரவாதிகளும் இந்தியாவிலும் ஒழிச்சு கட்டுங்கள். எல்லையிலும் நமக்காக நாட்டுக்காக போரிட இருக்கிற அவர்களுக்கு வீர வணக்கங்களை வீர பாராட்டுகளை தெரிவிங்கள். சோல்டர்கள் கமாண்டர்கள் நமக்காக கண்ணு முழிச்சு கொண்டு ஃபேமிலிகளை விட்டு கொண்டு நாட்டுக்காக தியாகம் பண்ணி உயிரை விடுகிறவரும் போராடி சண்டை போடுறவர்களுக்கும் தக்க ப பதிலடி கொடுக்கிற தீவிரவாதிகளுக்கு மிலிட்ரியில் உள்ள கமாண்டர் சோல்டர்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட்டாக உறுதுணையாக நின்று அவர்களுக்கு வாழ்த்துகளையும் உற்சாகத்தையும் மோட்டிவேட்டு பண்ணுங்கள். அவங்களுக்காக வீர வணக்கங்களும் அவங்களுக்காக போராடுறவங்களுக்கு பொருளாதார உதவிகளும் கொடுங்கள். போர்களை வந்து கூடிய சீக்கிரத்தில் சமாதானம் பண்ணி நிறுத்துங்கள். பொதுமக்கள் இரு தரப்பிலையும் பாதிக்க வராத தீவிரவாதிகளை ஒழிச்சு கட்ட, தீவிரவாதத்தை ஒழிச்சு கட்ட பாகிஸ்தானியே பாகிஸ்தானியே பாகிஸ்தான் அரசு நல்ல புத்தி வந்து தீவிரவாதத்தை ஒடுக்கி அவங்களே அங்கேருந்து தீவிரவாதத்தை ஒழிச்சு கட்டினால் இந்தியா எதிலும் தலையிடாது. இந்தியாவுக்கு தீவிரவாதத்தை ஒழிச்சு கட்டத்தான் திட்டம். இந்திய போரை வந்து நீடிச்சு வச்சு போர் வந்து பெரிய பாதிப்புல உண்டாக்காமல் பொய்யான நியூஸுகளை பரப்பி கொண்டு இருக்கிற சோசியல் மீடியாவுக்கு அறிவு கட்ட ஜென்மங்களுக்கும் நீங்கள் வந்து தக் போரை நிறுத்தி தீவிரவாதத்தை ஒழிங்க. தீவிரவாதிகள் உள்ளிருக்கிற பாகிஸ்தானிகளே நீங்களே தமிழ் அரசுகளுக்கு கோரிக்கை வச்சு பாகிஸ்தான் அரசே தீவிரவாதியை ஒழிக்கங்க, ஒழிங்க, ஒழிங்க. தீவிரவாதத்தை ஒழிக்க பாகிஸ்தானியே முன்ன வர வேண்டும். அங்கே அப்பாவி பொதுமக்களே வந்து அல்லல் பட்டு கொண்டும் பயத்திலையும் பதட்டத்திலையும் இருக்கிறவர்களும் அவர்களே திமுகவை தீ- தீவிரவாதிகளை யாராக இருந்தாலும் அவர்களை ஒழிச்சு கட்டுங்கள், ஒழிச்சு கட்டுங்கள்.